Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இருக்கிற சொற்றொடர் வகைகள் மொத்தமாக பதினாறு சொற்றொடர் வகைகள் இருக்குது. நம்மளுடைய நைன்த் ஸ்கூல் புக் நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சொற்றொடர் வகைகள் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பதினாறு சொற்றொடர் வகைகள் நம்மளுடைய டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ நியூ புக்கில் இருக்கிற அந்த சொற்றொடர் வகைகள் கொஞ்சமாக கம்மியாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை தவிர்த்து வேற ஏதாவது கேட்கணும் அப்படின்னா இதுல இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது டென்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஸோ செய்தி தொடர்ல தொடங்குது. ஃபர்ஸ்ட் செய்தி தொடர், அதுல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு பொருள்மறை எதிர்மாறா தொடர் அப்படின்றது வரைக்கும் பதினாறு வகையான சொற்றொடர்கள் இருக்கு. ஸோ இதுல இருந்து எக்ஸாம்ல கண்டிப்பா ஒரு கேள்வியில இருந்து ரெண்டு மூணு கேள்வி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாங்க பார்க்கலாம். நமக்கு சிலபஸ்ல நியூ சிலபஸ்ல அலகு மூணு எழுதும் திறன்ல இது வந்து கவர் ஆகுது இந்த டாபிக் சொற்றொடர் வகைகள் அப்படின்றது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, செய்தி தொடர். செய்தி தொடர். பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இவ்விரு தொடர்களிலும் செய்திகளை தெளிவாக எடுத்து கூறுகின்றன. இவ்வாறு ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது செய்தி தொடர் எனப்படும். இப்போ பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கு அருகில் உள்ள விளாச்சேரி அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு செய்தி, அதை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காரு அப்படின்றத. அடுத்தது திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படிங்கிறது அவர் ஒரு நூலை இயற்றியிருக்காரு. அந்த நூலை படிச்சு நம்ம நிறைய நற்கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு செய்தி, நமக்கு கிடைச்ச செய்திகள். அதனால இது வந்து செய்தி தொடர் அப்படின்றாங்க. ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது செய்தி தொடர் எனப்படும். இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா செய்தி தொடர். அடுத்தது பாருங்க, வினா தொடர். வினா தொடர் அப்படின்னா என்னன்னா, எழில் என்ன சாப்பிட்டாய், என்ன அப்படிங்கிற ஒரு வினா சொல் வருது பாருங்க. அதே மாதிரி இறுதியில கேள்விக்குறி வரும். அன்பரசி நேற்று நீ ஏன் பள்ளிக்கு வரவில்லை, அப்போ ஏன் அப்படிங்கிற வினா தொடர் வருது. அதே மாதிரி எங்கே செல்கிறாய், இந்த இடத்துல எங்கே அப்படிங்கிறது வினா சொல், இங்கே கடைசியில கேள்விக்குறி இருக்கு. கண்டிப்பா வினா தொடரை பொறுத்த வரைக்கும் இறுதியில கேள்விக்குறி அப்படிங்கிறது இடம்பெறும். அதே மாதிரி ஏன், என்ன, ஏன், எங்கே அப்படின்ற மாதிரி வினா ஆஹ் வினா சொற்களும் இடம்பெறும். இங்க பாருங்க, இவ்வாறு வினா பொருளை தரும் தொடர் வினா தொடர் எனப்படும். என்ன, ஏன், எங்கே, எப்படி முதலிய வினா சொற்களை வினா தொடரில் அமையும். அதான் நம்ம பார்த்தோம். என்ன சாப்பிட்டாய், ஏன் பள்ளிக்கு வரவில்லை, எங்கே செல்கிறாய் அப்படின்னு இந்த வினா தொடர்கள் ஆஹ் வினா சொற்கள் வந்து அந்த வினா தொடர்ல இருக்கும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா வினா தொடர். அடுத்தது பாருங்க, உணர்ச்சி தொடர். நீங்கள் சென்னைக்கு அருகிலுள்ள பூண்டி ஏரியை பார்த்ததுண்டா? அதனை பார்த்ததும் உங்களுக்கு தோன்றியது என்ன? அடேயப்பா, எவ்வளவு பெரிய ஏரி! அப்போ இந்த இடத்துல ஆச்சரியக்குறி பயன்படுத்துறோம் பாருங்க. உணர்ச்சி பூர்வமா நம்ம அஹ் பேசுறது அதுதான் என்ன அப்படின்னா உணர்ச்சி தொடர். அதை நீங்க பாத்தீங்கன்னா பூண்டி ஏரியை பாத்தீங்கன்னா பார்த்திருந்தா அதை பத்தி உங்களுக்கு என்ன தோன்றி இருக்கு, என்ன நீங்க நினைச்சிருப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதனை பார்த்ததும் உங்களுக்கு தோன்றியது என்ன? அடேயப்பா, எவ்வளவு பெரிய ஏரி. உணர்ச்சி பூர்வமா நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான். அடுத்தது, கண்ணகியும் கயல்விழியும் பாதையில் நடந்து கொண்டே பேசி செல்கின்றனர். கயல்விழியின் காலில் முள் ஆழமாக குத்திவிட்டது. உடனே அவள் எவ்வாறு அலறி இருப்பாள்? முள்ளு குத்திடுச்சு அப்படின்னும் போது நம்ம உணர்ச்சி பூர்வமா ஐயோ முள்ளு குத்திடுச்சு அப்படின்னு நம்ம கத்துறோம் இல்லைங்களா. அப்போ நமக்கு அந்த உணர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. அது எப்படி ஏற்படுது, நம் எப்படி சொல்றாங்க அப்படிங்கறது இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஐயோ முள் குத்தி விட்டதே, அவங்க எப்படி கத்துறாங்க, ஐயோ முள் குத்தி விட்டதே. அப்ப இது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக நடக்கிறதுனால இது உணர்ச்சி தொடர். இவ்வாறு நாம் பேசும் சொற்கள் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால் அவற்றை உணர்ச்சி தொடர்கள் என்கிறோம். நம்ம பேசும்போது உணர்ச்சி பூர்வமா ஒரு விஷயம் நடக்குது, உணர்ச்சி பூர்வமா நம்ம பேசுறோம் அப்படின்னா அந்த தொடர்கள் வந்து உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம் முதலிய உணர்ச்சிகள் வெளிப்படுமாறு அமைவது உணர்ச்சி தொடர். மகிழ்ச்சி, வியப்பு, வியப்பு அப்படின்னா நம்ம முன்னாடியே எக்ஸாம்பிள் பார்த்தோம். பூண்டி ஆஹ் ஏரியை வந்து பார்த்தா அடேயப்பா எவ்வளவு பெரிய ஏரி அப்படின்னு வியப்பா சொல்றோம். அப்போ வியப்பு. அதே மாதிரி துன்பம், ஐயோ முள் குத்தி விட்டதே அப்படின்னும் போது நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா, அதுதான். அப்போ மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம் மூன்றும், இந்த மூன்று உணர்ச்சிகளும் வெளிப்படுமாறு ஒரு தொடர் இருக்கு அப்படின்னா அது உணர்ச்சி தொடர். அடுத்தது பாருங்க, இது ரொம்ப முக்கியம். என்னே என்னும் சொல்லை வியப்பு குறித்தும் அந்தோ என்னும் சொல்லை துன்பம் குறித்தும் சொற்றொடர்கள் சொற்றொடர்களில் அமைத்து காட்டலாம். என்னே இவ்வளவு பெரிய மரம், என்னே இவ்வளவு பெரிய ஏரி அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வியப்புக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். அடுத்தது அந்தோ அப்படின்னா துன்பம், அந்தோ அப்படின்னும் போது துன்பம் குறித்து சொற்றொடர்களில் அமைத்து காட்டலாம். இங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்க என்னே இமயமலையின் உயரம். அப்ப இந்த இடத்துல என்ன பயன்படுத்திருக்கோம், என்னே, இது வந்து வியப்புக்காக பயன்படுத்திருக்கோம். அடுத்தது அந்தோ, நாய் வண்டியில் அடிபட்டு விட்டது. நம்ம ஐயோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அவங்க அந்தோ அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. அந்தோ நாய் வண்டியில் அடிபட்டு விட்டது. அப்போ இந்த இடத்துல துன்பத்தை குறிப்பதற்காக அந்தோ அப்படிங்கிற அந்த சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா உணர்ச்சி தொடர். அடுத்தது பாருங்க, கட்டளை தொடர். நீ பள்ளிக்கு புறப்படும் போது உன்னிடம் அம்மா கூறுவது என்ன? பார்த்து போ, கவனமாக படி என்று தானே. இவ்வாறு ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை தொடர். நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்து போ, கவனமா போ, ரெண்டு பக்கமும் வண்டி ஏதாவது வருதா அப்படின்றத பார்த்து நின்று நிதானமா போ அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுல நமக்கு கட்ட அதாவது அட்வைஸ் பண்ணி அனுப்புவாங்க. அட்வைஸ்னு சொல்றதை விட அதை நமக்கு கட்டளையிடுற மாதிரி ஆணையிடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா கட்டளை தொடர். பார்த்து போ, கவனமாக படி, இதெல்லாம் வந்து கட்டளையிடுற மாதிரி இருக்கிறதுனால சில செயல்களை பின்பற்றும்படி, இதெல்லாம் வந்து பின்பற்றணும் அப்படின்னு ஒரு ஆணையிடுவது போல கட்டளையிடுற மாதிரி இருக்கிறதுனால இது கட்டளை தொடர். அடுத்தது பாருங்க, தனிநிலை தொடர். தனிநிலை தொடர் அப்படின்னா என்னன்னா, ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். அப்போ இங்க பாருங்க, எக்ஸாம்பிள் பாருங்க. அழகன் அப்படின்றது எழுவாய், எழுதுகிறான் அப்படிங்கிறது பயனிலை. அப்போ இது எழுவாய், ஒரு எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இது தனிநிலை தொடர். அதே மாதிரி இங்க பாருங்க, மா பலா வாழை ஆகியன முக்கணிகள். அப்போ இந்த இடத்துல மா பலா வாழை அப்படிங்கிறது எழுவாய், முக்கணிகள் அப்படின்றது இந்த தொடர்ல பயனிலை. இது போல ஒரு எழுவாய் பல, அதாவது ஓர் எழுவாய் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது. இங்க பாருங்க, மா பலா வாழை அப்படிங்கிறது ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய் இருக்கு. மா அப்படிங்கிறது ஒரு எழுவாய், பலா அப்படிங்கிறது ஒரு எழுவாய், வாழை அப்படிங்கிறது ஒரு எழுவாய். அதுதான் சொல்றாங்க, ஒரு எழுவாய் ஒரு பயனிலை இருக்கலாம், இல்லைன்னா இது போல பல எழுவாய் ஒரு பயனிலை இருக்கலாம். இதுதான் என்னன்னா தனிநிலை தொடர். புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஒரு எழுவாய் இருக்கலாம், ஒரு பயனிலை இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பல எழுவாய் இருக்கலாம், ஒரு பயனிலை இருக்கலாம். ஆக மொத்தம் பயனிலை அப்படிங்கிறது ஒண்ணு, ஆனா எழுவாய் வந்து ஒன்னும் இருக்கலாம், இல்ல பல எழுவாயும் இருக்கலாம். இதுதான் என்ன அப்படின்னா தனிநிலை தொடர். அடுத்தது பாருங்க, தொடர்நிலை தொடர். கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் அவர் வாழ்வில் உயர்ந்தார். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இந்த இடத்துல நமக்கு அப்படியே ஆப்போசிட், தொடர்நிலை தொடர் தனிநிலை தொடர்ல இருந்து அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். அங்க வந்து எழுவாய் ஒண்ணு இருக்கும், பயனிலை ஆஹ் சாரி எழுவாய் வந்து நிறைய இருக்கும், பயனிலை வந்து ஒண்ணு இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எழுவாய் ஒண்ணுதான் இருக்கும். கார்மேகம் அப்படிங்கிறது எழுவாய், கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். அப்ப பயனிலை வந்து பல பயனிலை வருது. அதே மாதிரி இங்க பாருங்க, நேற்று மழை பெய்தது, நேற்று அப்படிங்கிறது இந்த இடத்துல எழுவாய், பெய்தது அப்படிங்கிறது பயனிலை. அதே மாதிரி ஏரி குளங்கள் நிரம்பின, இந்த இடத்துல இரண்டு பயனிலைகள் இருக்கு. அப்போ இங்க இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஓர் எழுவாய், ஓர் எழுவாய் பல பயனிலை, பயனிலை வந்து பல பயனிலைகள் இருக்கும். இதுதான் என்ன அப்படின்னா தொடர்நிலை தொடர். நம்ம அங்க என்ன பார்த்தோம், எழுவாய் ஒண்ணு இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் இருக்கலாம், ஆனா பயனிலை ஒண்ணுதான் இருக்கணும். இந்த இடத்துல ஒரு எழுவாய் பயனிலைகள் பல பயனிலைகளே இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னன்னா தொடர்நிலை தொடர்.
அடுத்தது பாருங்க, கலவை தொடர். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்களை பெற்றான். இவ்வாறு ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடர். கலவை தொடர் அப்படின்னா என்னன்னா, ஒரு தனி சொற்றொடர், இங்க பாருங்க, நேற்று புயல் வீசியதால் அல் பள்ளிக்கு விடுமுறை, இந்த மாதிரி துணை தொடர்கள் அது கூட கலந்து வரும். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அதுதான் கலை கலவை தொடர். ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது. ஒரு சொற்றொடர் இந்த மாதிரி இங்க பாருங்க, அடுத்து அது கூட வந்து ஒரு துணை தொடர் வருது. இந்த மாதிரி துணை தொடர்கள் அதோடு கலந்து வருவது தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா கலவை தொடர். அதே மாதிரி செகண்ட் இரண்டாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா கலவை தொடர். ஒண்ணு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட துணை தொடர்கள் அது கூட சேர்ந்து வந்தது அப்படின்னா அதுதான் கலவை தொடர். அடுத்தது பாருங்க, செய்வினை தொடர். இதுதான் ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய நியூ புக்லையும் இருக்கு. ஆனா அதுல வந்து சிம்பிளா செய்வினை தொடருக்கு டெஃபினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப இதுவா இருக்கும், சிம்பிளா இருக்கும். ஸோ இங்கே வந்து நமக்கு கிளியரா கரெக்டா கொடுத்துருப்பாங்க டெஃபினேஷனை. செய்வினை தொடர்னா இதுதான் அப்படிங்கிறத நம்ம ஈஸியா கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு டெஃபினேஷன் இங்க வந்து கொடுத்துருப்பாங்க. பாருங்க, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இத்தொடரில் குடியரசு குடியரசுத் தலைவர் எழுவாய், உலக தமிழ் மாநாடு அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறது பயனிலை. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வாறு எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர் எனப்படும். செய்யப்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்பட்டு வரும், சில தொடர்களில் மறைந்து வரும். இதுதான் வந்து இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். செய்வினை தொடர்ல இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வரும், சில தொடர்கள்ல மறைந்து வரும். ஐ அப்படிங்கிறது நம்ம என்ன படிச்சிருக்கோம், இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த வேற்றுமை உருபு செய்யப்படு பொருள் கூட மறைந்தும் வரும் அல்லது வெளிப்படையாகவும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்தது அப்படின்னா அதுதான் செய்வினை தொடர். இங்க பாருங்க, இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கும்போது புரியும். குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறது எழுவாய், உலக தமிழ் மாநாடு செய்யப்படு பொருள், தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறது பயனிலை அப்படின்னு பார்த்தோம். ஸ்டேட்மெண்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை, இங்க பார்த்தோம்ல உலக தமிழ் மாநாடுங்கிறது செயல்படு பொருள். அப்போ இந்த இடத்துல உலக தமிழ் மாநாட்டை ஐ வந்து செயல்படு பொருளான இது கூட வந்து சேர்ந்து வந்திருக்கு. அப்போ செயல்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்பட்டும் வரும். இந்த மாதிரி வெளிப்படையாகவும் ஐ வரும், அப்படி இல்லைன்னா சில தொடர்கள்ல மறைந்தும் வரும். இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார், கொடியை ஏற்றினார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொன்னோம்னா ஐ வெளிப்படையாக வருது. அப்போ கொடி ஏற்றினார் அப்படின்னு சொல்லும் போது ஐ வெளிப்படையா வரல. அப்போ சில இடங்கள்ல ஐ அப்படிங்கிற வே வேற்றுமை உருபு வெளிப்படையாக வருது, சில தொடர்கள்ல மறைந்து வருது. அப்போ இதுதான் என்ன அப்படின்னா செய்வினை தொடர். நீங்க இதை வச்சு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்வினை தொடர் அப்படிங்கிறது ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு சில வாக்கியங்களில் வெளிப்படையாக வரும் அல்லது மறைந்து வரும். அப்படி வந்தது அப்படின்னா அதுதான் செ- செய்வினை தொடர் அப்படின்னு இந்த எக்ஸாம்பிள், இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் இதையும் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து வெளிப்படையா வந்திருக்கு, இங்க மறைந்து வந்திருக்கு அப்படின்றத நீங்க ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது பாருங்க, செயபாட்டு வினைத்தொடர். செய்வினை பார்த்துட்டோம். இந்த இடத்துல நம்ம பார்க்கறது செயபாட்டு வினைத்தொடர். செயபடு பொருள் வினை சொல்லாக முடிவது. இந்த இடத்துல செயபடு பொருள் வந்து வினை சொல்லை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. இத்தொடரில் சொற்கள் செயபடு பொருள், எழுவாய், பயனிலை என்னும் வரிசையில் அமைந்துள்ளன. எழுவாயோடு ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் உள்ளது. இங்க பாருங்க, உலகத்தமிழ் உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல தலைவரால் அப்படின்றதுல ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் உள்ளது. இவ்வகை தொடர்களில் பயனிலையோடு படு, பட்டது, பெரு, பெற்றது என்னும் துணைவினைகளுடன் ஒன்று சேர்ந்து வரும். சிம்பிளா பாருங்க, உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. அப்போ ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபோடு இந்த மாதிரி பெற்றது அல்லது பெரு, பட்டது, படு அப்படின்ற துணை வினைகளோடு அந்த அந்த ஸ்டேட்மெண்ட், அந்த சொற்றொடர் முடிஞ்சது அப்படின்னா அதுதான் செயற்பாட்டு வினைத்தொடர். ஸோ இங்க நம்ம என்ன பா புரிஞ்சுக்கிறோம், உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் ஆள் வந்துருச்சு. ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. அது கூட அந்த வினைகள், துணை வினைகள் இங்க பாருங்க, பெற்றது அப்படின்னு வரலாம், அப்படி இல்லைன்னா படு, பட்டது, பெரு அப்படின்ற மாதிரி வரலாம். ஆகவே ஆள் அப்படிங்கிற இந்த வேற்றுமை உருபோடு இந்த மாதிரி துணை வினைகள் சேர்ந்து முடிஞ்சது அப்படின்னா அதுதான் செயற்பாட்டு வினை தொடர். இந்த இடத்துல செய்வினையில இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வரும், வெளிப்படையாகவும் வரும், இல்லைன்னா மறைந்தும் வரும் அப்படின்னு பார்த்தோம். இந்த இடத்துல பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வருது. ஸோ செய்வினை தொடர் அப்படிங்கும்போது இரண்டாம் வேற்றுமை உருபு, செயற்பாட்டு வினை தொடர் அப்படிங்கும்போது ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு. இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, தன்வினை தொடர். இது நமக்கு தெரிஞ்சதுதான். தன்வினை தொடர் அப்படின்னா என்ன? ஒரு எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் அதுதான் தன்வினை தொடர். பாத்திமா திருக்குறள் கற்றாள். பாத்திமா திருக்குறள் கற்றாள் அப்படின்னு அவங்களே தான் படிச்சிருக்காங்க, யாருடைய துணையும் இல்லாம எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதனால் செய்திருக்காங்க, அவங்களே அந்த செயலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது தன்வினை தொடர்.
அடுத்தது பாருங்க, பிறவினை தொடர். கொஞ்சம் ஃபாஸ்டா போயிடலாம், ஏன்னா நம்ம இதெல்லாம் முன்னாடியே நியூ புக்ல படிச்சிருப்போம். ஸோ அதனால தான் ஃபாஸ்டா சொல்லிட்டு இருக்கேன். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய செய்விப்பது. இங்க பாருங்க, பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னா பாத்திமா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வது, அதை தான் வந்து பிறவினை தொடர். அடுத்தது நேர்கூற்று தொடர். நேர்கூற்று தொடர் அப்படின்னா இங்கிலீஷ்ல டைரக்ட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது. ஒருத்தவங்க சொல்றத அவங்க சொன்ன மாதிரியே சொல்றதுதான் என்ன அப்படின்னா நேர்கூற்று தொடர். இங்க பாருங்க, மாணவர்களே நாளை ஒழுக்கமுடைமையில் குறள்கள் ஐந்தினை படித்து வருகை என்றார் ஆசிரியர். இவ்வாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறிய இத்தொடர் நேர்கூற்று தொடராகும். அதாவது நம்ம டைரக்டா ஒருத்தவங்க கிட்ட சொல்றது, நமக்கும் இன்னொருத்தருக்கும் நடக்கிற அந்த உரையாடல், அதுவும் வந்து நேர்கூற்று தொடர்ல வரும். அடுத்தது பாருங்க, தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றாள். தேன்மொழி வந்து சொல்லியிருக்காங்க, நான் நாளைக்கு மதுரை செல்வேன் அப்படின்னு பொன்னி கிட்ட சொல்றாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் நேர்கூற்று தொடர்ல தான் வரும். இதில் மேற்கோள் குறிகள் இடம்பெறும். இங்க பாருங்க, மேற்கோள் குறிகள் வந்திருக்கு. தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். தேன்மொழி பொன்னி கிட்ட சொல்றாங்க. அப்போ தேன்மொழி வந்து தன் ஆஹ் தன்மை பொன்னியிடம் அப்படின்னு சொல்லும் போது பொன்னி அவங்களுக்கு முன்னாடி இருக்காங்க. அப்போ முன்னிலை, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களை பார்த்து சொல்றோம் அப்படின்னா அது முன்னிலை. அப்போ தன்மை முன்னிலை ரெண்டுமே இருக்கு. அடுத்தது இங்கு இப்போது இவை என சுட்டு பெயர்கள் வரும். சுட்டு பெயர்களும் வரும். இந்த ஸ்டேட்மெண்ட்ல இல்ல, ஆனா இதுவும் வரும்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, நேற்று இன்று நாளை என கால பெயர்களும் வரும். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நான் நாளை மதுரைக்கு செல்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ காலத்தையும் உணர்த்தி வரும். இதெல்லாம் வந்தது அப்படின்னா நேர்கூற்று தொடர்ல வரும். சரிங்களா, நேர்கூற்று தொடர். அடுத்தது பாருங்க, அயற்கூற்று. ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறுவது போல் அமைத்து அமைப்பது அயற்கூற்று தொடர். அதாவது அயற்கூற்று தொடர் அப்படின்னா என்னன்னா இன்டைரக்ட் ஸ்பீச். ஒருத்தவங்க சொல்றத நமக்கு புரிஞ்ச மாதிரி சொல்றதுதான் என்ன அப்படின்னா அயற்கூற்று தொடர். ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறுவது போல் அமைத்து அமைப்பது அயற்கூற்று தொடர். இங்க பாருங்க, பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். பொன்னியிடம் தேன்மொழி தான் மய மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். இந்த இடத்துல நம்ம எந்த குறிகளுமே யூஸ் பண்ணல. அங்க வந்து இரட்டை மேற்கோள் குறி யூஸ் பண்ணோம், அதே மாதிரி தன்மை முன்னிலை எல்லாம் பயன்படுத்தியிருந்தோம். ஆனா இங்க வந்து அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதான் சொல்றாங்க, அயற்கூற்றில் மேற்கோள் குறிகள் வாரா வராது. இக்கூற்றில் தன்மை முன்னிலை பெயர்கள் இருக்காது, படர்க்கை பெயர்களாக மாறும். சுட்டு பெயர்கள் அது அவை அங்கே என மாறும். அங்க என்ன பார்த்திருந்தோம், இது இங்கே இங்கு, இப்போது, இவை அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல சுட்டு தொடர் எப்படி வருதுன்னு பாருங்க. அது, அவை, அங்கே அப்படின்னு மாறுது. கால பெயர்கள் அந்நாள், மறுநாள் என மாறும். பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். அப்போ நாளை அப்படிங்கிறது இந்த இடத்துல அயற்கூற்றுல வரும்போது மறுநாள்னு மாறி இருக்கு. அடுத்தது பாருங்க, இன்று ஆக என்னும் இணைப்பு சொற்களும் இடம்பெறும். இந்த இடத்துல இணைப்பு சொற்கள் இன்று ஆக அப்படிங்கிற இணைப்பு சொற்களை இடம்பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அயற்கூற்று நேர்கூற்றை பொறுத்த வரைக்கும் அவ்வளோவா வந்து கேட்க மாட்டாங்க, ரேராக தான் கேட்பாங்க. ஜஸ்ட் நீங்க சிம்பிளா பார்த்து படிச்சு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை. நேர்கூற்று தொடர் அப்படின்னா ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது, ஒருத்தவங்க சொல்றத அவங்க சொன்ன மாதிரியே சொல்றது, இல்லைன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம டைரக்டா பேசுறது, அதுதான் என்னன்னா நேர்கூற்று தொடர். நேர்கூற்று தொடர். அடுத்தது பாருங்க, அயற்கூற்று தொடர். அயற்கூற்று தொடர் அப்படின்னா ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்கள் அயலார் கூறுவது போல அமைப்பது அயற்கூற்று தொடர். ஒருத்தர் அல்லது பலர் பேசியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து அயலார் கூறுவது போல, அயலார் அப்படின்னா ஆஹ் வேற ஒருத்தர், மூன்றாவது நபர், அவருக்கு புரிந்தது போல அவங்க பேசினதை சொல்றதுதான் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அயற்கூற்று தொடர். அடுத்தது பாருங்க, உடன்பாட்டு தொடர். உடன்பாட்டு தொடர் அப்படின்னா என்னன்னா செயல் அல்லது தொழில் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் அப்படிங்கிறது நேர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். அது இங்க பாருங்க, எதிர்மறை தொடர் பாருங்க, கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். எழுதிலல் அப்படின்னா எழுதவில்லை அப்படின்னு அர்த்தம். இதுக்கு உடன்பாட்டு தொடருக்கு ஆப்போசிட் தான் எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என செயல் நிகழாமையை கூறுவதனால் இது எதிர்மறை தொடர். அவங்க எழுதியிருக்காங்க, அதாவது எழுதினால் அப்படின்னா அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்றது அந்த செயல் நிகழ்ந்திருக்கு. அப்போ இது உடன்பாட்டு தொடர். இந்த இடத்துல அந்த செயல் நிகழல, ஏன்னா கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை, அதனால செயல் நிகழாமையால் இது எதிர்மறை தொடர். நெக்ஸ்ட் பாருங்க, பொருள் மாறா எதிர்மறை தொடர். லாஸ்ட் ஒன் வந்துட்டோம். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள். இதுல பாருங்க, எழுதாமல் அப்படிங்கிறதும் இராள் அப்படின்னு இரண்டு எதிர்மறை சொற்கள் வந்து வந்திருக்கு. ஒரே சொற்றொடர்ல இரண்டு எதிர்மறைகளை ஆஹ் கொண்ட வாக்கியமாக இருக்கு. இங்க பாருங்க, இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடராக கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள் என மாற்றுதல் வேண்டும். எழுதாமல் இராள் அப்படின்னா எழுதாமல் இருக்க மாட்டாள். அப்போ இரண்டு எதிர்மறை வாக்கியங்கள் ஒரு சொற்றொடர்ல வருது. இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பொருள் மாறா எதிர்மறை தொடர் எனப்படுகிறது. இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அது உடன்பாட்டு பொருளை தரும். இங்க பாருங்க, கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், அவங்க எழுதாம இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த செயல் அப்படிங்கிறது நிகழும். அப்போ பொருள் மாறா எதிர்மறை தொடர். எதிர்மறை தொடர் இருந்தாலும் அதனுடைய பொருள் மாறல. அதனாலதான் இது என்ன சொல்றோம் அப்படின்னா பொருள் மாறா எதிர்மறை தொடர். இதோட இந்த சொற்றொடர் வகைகள் அப்படிங்கிறது நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. பதினாறு வகையான சொற்றொடர் வகைகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு இடம் உங்களுக்கு புரியல, எந்த சொற்றொடர் வகையாவது புரியல அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். So thank you friends, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் இதே புக்கில் டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இரண்டாவது இயல்ல இருக்கிற இலக்கண பகுதியை நம்ம பார்க்கலாம். Thank you.